Hi friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு தெரியும். இப்போ நாங்கள் எங்கே வந்திருக்கோன்னு பாருங்கள். நம்ம அண்ணா நகர் செகண்ட் அவென்யூவில் இருக்க கோரா ஃபுட் ஸ்ட்ரீட் வந்திருக்கோம். வாங்க, நம்ம போய் உள்ளே போய் ஃபுல்லாக கடையெல்லாம் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம் வாங்க.
வீடியோ அழகா இருக்கு. போட்டோ மட்டும் ஸ்னாப்.
हो गया बिल मिक्स प्लेटर मलाई दे दिया ना एक, जिसका ऑर्डर था।
Friends, Gora food ஸ்ட்ரீட்டில் உள்ளே வந்துருக்கிறோம். இங்கே பாருங்கள், கடைங்களை பாருங்கள். நைட்டு பதினோரு மணி கூட்டத்தை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே எவ்வளோ கூட்டம் பாருங்கள், பயங்கர கூட்டம். இங்கே பாருங்கள், cake cake item, bread, bun எல்லாமே இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் ஐஸ். இன்னும் உள்ளே போனீங்கன்னா நிறைய கடைங்க இருக்குது. ஏகப்பட்ட கூட்டம் வந்திருக்கு பாருங்க நைட்டில்.
लोग ले लो कस्टमर, तुम्हारा हाथ पर आ रहे हैं, हाथ से चलेगा ये बड़ी मुश्किल है। तीन सौ रुपये लगा भाई।
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட்டத்தை. இங்கே பாருங்கள் எவ்வளோ கூட்டம் பாருங்கள். நைட்டு பதினோரு மணிக்கு கோரா ஃபுட் ஸ்ட்ரீட் உள்ள அவ்வளோ கடைங்க இருக்குது. எல்லாமே நான்வெஜ் ஐட்டம் அவ்வளோ இருக்குது. அவ்வளோ விதவிதமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ கூட்டம். நீங்கள் உள்ளே வந்தீங்கன்னா தெரியும். யார் யாரெல்லாம் இங்கே வந்திருக்கீங்கன்றதை சொல்லுங்கள் கமெண்ட் பாக்ஸில். இங்கே பாருங்கள், உள்ள ஹோட்டல் மாதிரி உட்காந்து சாப்பிட்ற அளவுக்கு ஹோட்டல் மாதிரி இருக்குது. எவ்வளோ கூட்டம் பாருங்க அது உள்ள.
இங்கே பாருங்க, உட்காந்து சாப்பிட்ற மாதிரி கூட்டம் இருக்கு பாருங்க. எவ்வளோ கூட்டம் இருக்கும் பாருங்க.
அவங்ககிட்ட அவங்க பேசுவாங்க.
என்ன ப்ரைஸ் அதெல்லாம்? டுவெண்ட்டிலேருந்து பாருங்க, டுவெண்ட்டிலேருந்து.
பேக்
ஃப்ரெண்ட்ஸ் உள்ளே பார்த்தீங்கன்னா நிறைய கடைங்க இருக்குது. எல்லாமே இந்த நான்வெஜ் ஐட்டங்க அவ்வளோ சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்க, கோலா உருண்டை அந்த மாதிரி எவ்வளோ ஐட்டம் இருக்குது பாருங்கள். ப்ரெட்டு, கேக்கு, அவ்வளோ கடைங்க ஃப்ரெண்ட்ஸ். பயங்கரமாக கடைங்க, அவ்வளோ கூட்டமாக இருக்குது. மேலேயே உட்காந்து சாப்பிட்ற அளவுக்கு மேலேயே சீட்டு இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா இங்கே வந்து கார்டு ரீசார்ஜ் மாதிரி பண்ணிவிட்டு நீங்கள் எல்லா கடையிலையா போயிட்டு என்ன வேணுமோ வாங்கி மேலே எங்கெங்கே சீட்டு கிடைக்குதோ அங்கங்கே ஃப்ரீயாக உட்காந்து சாப்பிட்லாம். புக்ஸு, ஃபிஷ்ஷு பாருங்கள், ஃபிஷ் ஃபிஷ் வாங்க. இங்கே பாருங்கள், Hyderabad biryani, fried rice, Mughal chicken sixty five எல்லாமே இருக்குது. இந்த
பேம்பு.
பாம்பு பிரியாணி, ஷவர்மா. கூட்டத்தை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ கூட்டம் பாருங்கள். வண்டி பார்க்கிங், மெயின் ரோடு இது.
இது எவ்வளோ?
அது டூ டுவெண்ட்டி.
Two twenty.
இது வந்து ஒன் ஒன் நைன்டி எயிட்.
One எயிட்டியா?
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே நம்ம வெளியே வந்துட்டோம் பாருங்கள். ஆற்காடு பிரியாணி பாருங்கள். இதான் கார் பார்க்கிங்கு. இது உள்ளே வந்தீங்கன்னா கார் விடுறதுக்கு இடம். பிரியாணி பாருங்கள், நைட்டில் மிட் நைட் ஃபுல்லாக பிரியாணி ஓடும். எவ்வளோ? One sixty chicken biryani. Biryani biryani பாருங்கள், chicken biryani one fifty. Bro எத்தனை மணி வரைக்கும் ஓடும் ப்ரோ இது பிரியாணி?
ஓடும்.
ஆ
முடிகிற வரைக்கும் தானே, முடிகிற வரைக்கும் தான்.
அடுத்ததெல்லாம் அவ்வளோ, அடுத்ததெல்லாம் இல்லை வேறு, அவ்வளோதான்.
பன்னெண்டு மணிக்கு.
பன்னெண்டு மணிங்களா? இது எவ்வளோ சிக்கன் பிரியாணி? ஒன் ஃபிஃப்டியா?
அன்லிமிட்டெட்.
அன்லிமிட்டடா? ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், ஒன் ஃபிஃப்டி பிரியாணி அன்லிமிட்டெடு போடுறாங்க பாருங்கள். நம்ம நைட்டு ஃபுல்லாக நைட்டு ஃபுல்லாக ஓடுது பிரியாணி. இங்கே பார்த்துங்க, கடை பேர் வந்து சிக்ஸ்த் அவென்யூ பிரியாணி இந்த கடை பேர். நீங்கள் வந்தீங்கன்னா நைட்டு ஆ ஆ ஃப்ரெண்ட்ஸ் லத்தீஃப்ஸ் பிரியாணின்னு சொல்லி இங்கே பாருங்கள், ஒன் ஃபார்ட்டிக்கு வாங்க. அவங்கக்கிட்ட நம்ம பேசுவோம், எப்படி இருக்குது என்னன்றதை கேட்போம். வாங்க, இங்கே பாருங்கள் கடை பிரியாணி. மேடம் எவ்வளோ மேடம் பிரியாணி இது?
Ah one plate one forty sir.
One forty. என்னென்ன கொடுக்குறீங்க அதில்? பிரியாணியோட முட்டை
Biryani sixty five, egg,
ஆ sixty five எத்தனை பீஸ் வைக்கிறீங்க?
ரெண்டு மூணு பீஸ் தாராளமாகவே வரும்.
ரெண்டு மூணு பீஸ் இருக்கும்.
அவங்க தெரியவே இல்லை பாரு.
அதாவது அவங்க ஃபுல்லாக இது தானே. எக்கு ப்ளஸ் எக்கு பச்சடி எல்லாம் பிரெட் அல்வா கூட வைக்கிறீங்களா?
பிரெட் ஹல்வா, ரைத்தா எல்லாமே இருக்கும்.
ஓகே. ஒன் ஃபார்ட்டி நைட்டு ஃபுல்லாக இருக்குங்களா கடை? எப்போ ஸ்டார்ட் பண்ணுறீங்க?
எயிட் தேர்ட்டிலேருந்து ஏர்லி மார்னிங் த்ரீ வரைக்கும்.
அவங்க கான்டாக்ட் நம்பர்லாம்
ஆ போடுங்க அப்படியே. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எக்கு, தயிர் பச்சடி, பிரியாணி சிக்ஸ்டி ஃபைவ். இது அப்படியே வந்து காம்போ பார்த்தீங்கன்னா ஒன் ஃபார்ட்டி. இது பார்த்துங்க.
ரிவ்யூ கேட்கு.
அவங்க இப்போ தான் சாப்பிட்றாங்க.
சாப்பிட்றவங்க கிட்ட ரிவ்யூ கேட்கு.
கேட்கல. ஆ ஆ ஆ டேஸ்ட் நல்லா இருக்குங்களா? எவ்வளோ நாளாக சாப்பிட்றீங்க? ஃபஸ்ட் டைமா? ஓகே. வாங்க, எவ்வளோ இது அமௌண்ட்டு? ஓகேவா? காம்போ நல்லா இருக்குங்களா? சரி, ஓகே ஓகே, thank you. அம்மா இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லாக கடைங்க.
இது உள்ள ஒண்ணுமே இல்லையே.
எவ்வளோ டிராஃபிக் பாருங்கள், கூட்டத்தை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நைட்டு பன்னெண்டு மணிக்கு எவ்வளோ டிராஃபிக் பாருங்கள். இங்கே பாருங்கள், ஃபுல்லாக கடைங்க. இது வீக்கெண்டு, வீக்கெண்டுன்றதால இவ்வளோ கூட்டம் வருது. நார்மலாகவே உங்களுக்கு கூட்டம் வரும்.
டாடி வேணாம் போலாம்.
ஏன் இங்கே பாருங்க, combo mutton biryani two hundred.
வேற எங்கன்னா முஸ்லீம்க்கு இல்ல. hundred percent ஹலால்னா முஸ்லீம் வந்து
Contact number
அது புரியுதுடி, அதான் சொல்றேன். நீ முஸ்லீம் பார்த்து தானே சொல்ற. ஃபேஸ்புக்ல தெரியும்.
இங்கே பாருங்க, மட்டன் பிரியாணி.
வா முன்னாடி போலாம்.
அப்படியே இரு,
நாங்க ஐஸ்கிரீம் வாங்க போனோம். வா ஐஸ்கிரீம் வாங்கி.
இப்படியா அப்படியா தஸ்னி இப்படியா. இங்கே பாருங்க, தவா கறி, அது
தவா கறி எல்லாமே பார்த்தோம் ஃப்ரெண்ட்ஸ்.
எல்லாமே.
இப்போ குழந்தைங்களுக்கு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்தோம். ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க கூட்டத்தை. செகண்ட் அவென்யூ இது வீக் எண்டு சாட்டர்டே வந்திருக்கோம். இந்த அவ்வளோ கூட்டம், ரொம்ப இந்த மாதிரி கூட்டம் வந்து நாங்கள் பார்த்ததே இல்லை. எவ்வளோ கூட்டம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இதை விட நிறைய கடைங்க இருந்தது. எல்லாத்தையும் இப்போ டிராஃபிக் ப்ராப்ளம்ன்றதால நிறைய எடுத்துட்டாங்க. ஆனாலும் இங்கே கூட்டம் குறையில ஃப்ரெண்ட்ஸ். நைட்டு பன்னெண்டு மணிக்கு மேலே ஆகுது. கூட்டம் எவ்வளோ கூட்டம் பாருங்க. நாங்கள் டோரா ஃபுட் ஸ்ட்ரீட் அப்படியே பார்த்துட்டு ஆப்போசிட் நடந்து வரோம். இங்கே பாருங்க, எதிர்க்க பாருங்க, டோரா ஃபுட் ஸ்ட்ரீட் எப்படி இருக்கு பாருங்க கூட்டம். வண்டிங்க நைட்டு பன்னெண்டு மணிக்கு மேலே ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ வண்டிங்க போயிட்டு வந்துட்டு இருக்கு. நடக்கிறதுக்கே அவ்வளோ டிராஃபிக்காக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இங்கே. அந்த மாதிரி இருக்கு. நீங்களும் ஃபேமிலியோட ஃப்ரெண்ட்ஸோட வாங்க. வீக்கெண்ட் வந்து நல்லா என்ஜாய் பண்ணுங்க. எல்லா ஃபுட்டும் இருக்குது. நீங்கள் என்ன மாதிரி ஃபுட்டு எதிர்பார்க்குறீங்களோ எல்லாமே இருக்குது. நல்லா என்ஜாய் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இதோட கிளம்புறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம அந்த பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். Okay, bye.